Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நம்ம வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மதிய உணவு தான் தயாரிக்க போகிறோங்க. இந்த வெயில் காலத்தில் என்னடா செய்கிறது அப்படின்ட்டு பல பேருக்கு யோசனையாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நம்ம உடம்புல வந்து கொஞ்சம் சத்தானதாகவும் சேரணும். அதுக்காக நான் இன்றைக்கி நாட்டுக்காயெல்லாம் வச்சு குழம்பு, பொரியல், கீரை இந்த மாதிரியெல்லாம் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாங்க. இன்றைக்கி சமையலுக்கு நான் வந்து சொரக்காய், பீர்க்கங்காய், மிளகு தக்காளி கீரை இதெல்லாம் தான் எடுத்திருக்கேங்க. சொரக்காய் வச்சு ஒரு மோர் குழம்பு. இந்த மோர் குழம்புமே வெயிலுக்கு தகுந்த மாதிரி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேங்க. அடுத்ததாக பீர்க்கங்காய். பீர்க்கங்காய் ஒரு காரக்கறி மோர் குழம்புக்கு மேட்சாகிற மாதிரி செய்ய போகிறேங்க. அதே மாதிரி மோர் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சரிசி ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஒரு கப்பில் சேர்த்து நம்ம இப்போ ஃபஸ்ட்டு தண்ணியை ஊற்றி வச்சிடலாங்க. அது கொஞ்சம் நேரம் ஊறிச்சுனா தான் நமக்கு வந்து அரைக்கிறதுக்கு சீக்கிரமாக அரைபடும். இதுலேயே கொஞ்சம் சீரகமும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா களைஞ்சிட்டு நம்ம தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு அப்புறமா தான் அரைக்க போகிறோம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஊற வச்ச பருப்பு கலவையை எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவல் எல்லாத்துக்கும் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி எல்லாத்துக்குமே நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தான் சேர்த்து செய்ய போகிறேங்க. சின்ன வெங்காயம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு மோர் குழம்புக்கு அரைச்சிட்டு வந்துடலாங்க. மோர் குழம்புக்கு அரைக்கிறதுக்கு இந்த பருப்பு கலவையோட கூடவே பூண்டு ஒரு 4-5 பல், இஞ்சி ஒரு சின்ன துண்டு, இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. வர கொத்தமல்லி அரை டீஸ்பூன், 2 காஞ்ச மிளகாய், கூடவே கலருக்காக காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த பருப்பு, அரிசி, சீரகம் இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். கூடவே தேங்காய் துருவல் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. தண்ணி தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக தான் இப்போ நம்ம அரைச்சிக்க போகிறோங்க. இப்போ நான் மோர் குழம்புக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. தயிர் 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து மோராக கடைஞ்சி தான் நம்ம செய்ய போகிறோம். ஒரு குக்கரில் தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேங்க. தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை தாளிச்சாச்சுங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சாச்சு. சின்ன வெங்காயம் நறுக்கினது கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேங்க. இந்த சின்ன வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தான் இப்போ வந்து காய் சேர்க்குறேங்க. சொரக்காய் போட்டு இன்றைக்கி மோர் குழம்பு வைக்கிறதால காய் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய பீசஸாக இருக்கிற மாதிரி நம்ம நறுக்கிட்டு கொஞ்சம் வதக்கிட்டு மஞ்சள் தூள், தேவையான உப்பு இப்போ சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்ச கலவையை இதில் சேர்த்துடலாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கிறதால நல்லா கெட்டிப்பட்டு வரும். அதனால் நம்ம தண்ணி தேவைக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், ஒரு 2 நிமிஷத்துலேயே கொதி பிடிச்ச உடனே இந்த மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி விட்டுக்கலாம். குக்கரில் விசில் வச்சுட்டா சீக்கிரம் வேலை முடியும். அதனால் நான் வந்து ஒரு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி மூடி போட்டு வெயிட் வச்சுட்டேங்க. ஒரு விசில் வந்தோடனே இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
நம்ம சேர்த்த எண்ணெய் எல்லாமே நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. கூடவே சொரக்காயும் நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இதை மறுபடியும் அடுப்பில் ஏற்றிட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம கடைஞ்சி வச்சுருக்க அந்த மோரை வந்து இதில் சேர்த்துடலாங்க. மோர் ஊற்றினதுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுருங்க. இது வந்து கொதிக்க வேண்டாம். நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா குழம்பு வந்து நீர்த்த மாதிரி ஆயிரும். அதனால் வந்து லேசாக சூடேறினோடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ நம்மளோட கமகமாக மோர் குழம்பு வெயிலுக்கு ஏற்ற மாதிரி ரெடி ஆயிடுச்சுங்க. சாதாரணமாக நம்ம பச்சை மிளகாய் சேர்த்து மோர் குழம்பு பண்ணுவோங்க. இந்த வெயில் நாளில் இந்த மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்தும் செய்யலாம். அடுத்ததாக ஒரு ரசத்துக்கு வருவோங்க. தேங்காய் பால் தக்காளி ரசம் தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். தக்காளியை வெந்நீரில் போட்டு அதை தோலெல்லாம் எடுத்துட்டு கரைச்சிட்டு இப்போ கொத்தமல்லி கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துருக்கேன். பூண்டு 4 பல் தட்டி அதில் சேர்த்துருக்கேங்க. தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேன். ரசப்பொடி எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் ரசப்பொடி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி எங்களோட சாம்பார் தூள் கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக சேர்த்துக்கிட்டேன். உப்பு தேவைக்கு சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ இதை நல்லா கையில் கரைச்சி விட்டுறலாங்க. இன்றைக்கி இந்த ரசமே வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பால் விட்டு தான் செய்ய போகிறேங்க. இப்போ ரசக்கலவை ரெடி, தாளிச்சிடலாங்க. இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிட்டேன். ரசம்லாம் தாளிக்கிறதுக்கு சும்மா 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டிங்கன்னா போதும். கடுகு சேர்த்தாச்சு, கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி தாளிச்சிருக்கேன். கூடவே இந்த ரசக்கலவையை சேர்த்தாச்சுங்க. இப்போ இந்த ரசம் கொஞ்சம் நல்லா நுரைச்சி வரும்போது தான் தேங்காய் பால் விடணும். தேங்காய் பாலை நான் மறுபடியும் ஒரு முறை இப்போ வடித்து வச்சுருக்கேங்க. ஆல்ரெடி வடித்தது தான், இப்போ வடித்து எடுத்தாச்சு. இப்போ ரசம் கொதித்து வரும்போது தான் நம்ம வந்து தேங்காய் பால் விடுறோம். இந்த அளவுக்கு கொதிச்சா போதுமானதுங்க. இந்த மாதிரி நுரக்கட்டி வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் சேர்த்துடலாங்க. தேங்காய் பால் சேர்த்து அதிகம் கொதிக்க விடக்கூடாதுங்க. நம்ம ஃபஸ்ட்டு தக்காளி போட்டப்போ எப்படி நுரக்கட்டி வந்துச்சோ அதே ஸ்டேஜில் இப்போ நிப்பாட்டிட்டு கொஞ்சம் மல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா வெயிலுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பால் தக்காளி ரசம் ரெடிங்க. இப்போ அடுத்ததாக மோர் குழம்புக்கு மேட்சாகிற மாதிரி ஒரு பீர்க்கங்காய் காரக்கறி பண்ணுறதுக்கு எண்ணெய் விட்டுட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்தாச்சுங்க. எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் பிடிக்கும் இந்த பீர்க்கங்காய் காரக்கறிக்கு. சின்ன வெங்காயம் நறுக்குனது சேர்த்துட்டேங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதில் ஒரு 5-6 பல் பூண்டு தட்டி போட்டிருக்கேங்க. பூண்டு போட்டால் நல்லா வாசமாக அந்த கறி ரொம்பவே மணமாக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிட்டேங்க. இதுலேயே சீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான தனி மிளகாத்தூளும் சேர்த்து எண்ணெயில் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுறலாங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க பீர்க்கங்காயை சேர்த்துடலாம். பீர்க்கங்காயை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்த மிளகாத்தூள், மஞ்சத்தூள், சீரகத்தூள் எல்லாமே இந்த மாதிரி சேர்ந்து வந்ததுக்கப்புறமா தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுறலாம். இதுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்க வேண்டாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா அதுலேருந்தே பாருங்கள் தண்ணி லேசாக கசிஞ்சு வர்றது தெரியும். அதுவே வேகிறதுக்கு போதுமானதாக இருக்குங்க. இப்போ கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் இப்போ தண்ணி நல்லாவே பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் மூடியை எடுத்துட்டு இப்படியே தண்ணியை நல்லா சுண்ட விடலாங்க. இப்போ பாருங்கள் நல்லா சுண்டி வந்துருச்சு. மறுபடியும் ஒரு 2-3 நிமிஷம் அடுப்பை குறைச்சி வச்சேன். இந்த மாதிரி நல்லா தண்ணி வத்துனதுக்கப்புறமா இப்போ நம்ம இறக்கிடலாங்க. பாருங்கள் நம்மளோட பீர்க்கங்காய் காரக்கறி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த மாதிரி சுருண்டு வதங்கி வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இப்போ காரக்கறி ரெடி பண்ணியாச்சுங்க. அடுத்ததாக மிளகு தக்காளி கீரை தாளிக்க கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம் தாளிச்சிட்டேங்க. காஞ்ச மிளகாய் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயுமே வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் எந்த வெங்காயம் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கொஞ்சமாக சேர்த்துருக்கேங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கிற மிளகு தக்காளி கீரை சேர்த்துடலாங்க. இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி கீரையெல்லாம் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்கள், கீரை ஜாஸ்தியாக இருக்கனால கொஞ்சம் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். ஸ்டார்டிங்லேயே நம்ம உப்பு சேர்த்துட்டா அதிகமாயிரும். பாருங்கள், இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அளவு தெரியும். ஏன்னா கீரையோட அளவு நல்லாவே வதங்கி வரும்போது குறைஞ்சிரும். அதுக்காக தான் நான் அப்புறமா உப்பு சேர்க்க சொல்கிறேங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி தெளித்து விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து இந்த கீரை வேகிறதுக்கு நான் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு தண்ணி தெளிச்சுக்கிட்டேன். அதே மாதிரி கீரையெல்லாம் வேகும்போது இந்த மாதிரி கொஞ்சம் ஓப்பனில் தான் வேக விடணும். அதனால் பாதி மூடி வச்சு இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் வேக விட்டேங்க. இப்போ கீரை வந்து ஓரளவுக்கு தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஃபைனலாக இதில் நம்ம தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் சேர்த்து பெரட்டி இறக்கியாச்சுன்னா நம்மளோட மிளகு தக்காளி கீரை பொரியல் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சமையலெல்லாம் முடிக்கும்போது எனக்கு காலையில் 11 மணி ஆச்சுங்க. இப்போ இடையில எங்கள் வீட்டில் எல்லாருக்காகவும் தர்பூசணி ஜூஸ் போட்டு வச்சுருக்கோங்க. வெயிலுக்கேற்ற சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. நாட்டுக்காய் சொரக்காய் மணத்தோட கமகமாக மோர்க்குழம்பு, அதே மாதிரி தேங்காய் பால் தக்காளி ரசம் கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்ட்டோட ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க இந்த ரசம். நம்ம இந்த ரசத்தை சாதத்தோட போட்டு பிசைஞ்சும் சாப்பிட்டுக்கலாங்க. இதை வடிச்சிட்டு நம்ம சூப் மாதிரி குடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறமா பீர்க்கங்காய் காரக்கறி, மோர் குழம்புக்கு சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. மைல்டாக ஒரு கீரை. இப்போ எங்கள் வீட்டில் வந்து தர்பூசணி ஜூஸ் எல்லாமே ரெடியாக இருக்குங்க. என்ன தான் வெயில் காலம் அப்படின்னாலும் நம்ம கொஞ்சம் சத்தாக சாப்பிட வேண்டியிருக்கேங்க. அதனால் இந்த மாதிரி நாட்டு காய்கறிகள்லாம் அடிக்கடி உங்களோட உணவில் எடுத்துக்கங்க. இன்றைக்கி நான் கொடுத்த இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.